ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, நான் அனைத்தையும் கவனித்துத்தான் வருகிறேன். என் கண்களில் இருந்து எது தப்ப முடியும்? ஆனால் உங்கள் தவறுகளை கனிவுடன் மன்னிக்கிறேன். ஆரம்ப காலம் முதல் நீங்கள் என் மீது உண்மையான அன்பு வைத்து என்னை உங்களது குழந்தை போல பாவித்ததை நான் மறந்து போகவில்லை. உங்கள் மீது நான் எப்போதும் பரிவுடன் இருக்கிறேன். நீ என்றைக்கோ முன்னேறி வாழ்வின் உச்சத்தை தொட்டிருக்க வேண்டும். உனது பிடிவாத குணம், முரட்டு சுபாவம் ஆகியவை நிம்மதியற்ற வாழ்வை தந்துவிட்டது. சொர்க்கத்தை உருவாக்க நினைத்த நீ சந்தர்ப்பவாத குணத்தால் ஒரு நரகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறாய். அதை நினைத்து என் மனம் பதைக்கிறது. கெட்டவர்கள் கெடுபலனை அனுபவிப்பார்கள். ஆனால் நல்லவர்களாகிய நீங்களும் கெடுபலன் அனுபவிப்பது ஏன்? இந்த வாழும் காலத்தில் ஒவ்வொரு நாளையும் ரசித்து அனுபவிக்க கற்றுக்கொள். கவலைகளை தூக்கி எறி. எதை எடுத்துக்கொண்டு போகப் போகிறோம் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். எதையும் என் போக்கில் விடு. சிந்தனையை என் பக்கம் திருப்பு. செய்ய வேண்டிய கடமைகளை மன நிறைவோடு செய். எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். ஷீரடிக்கு வந்து என்னுடைய ஆயிரக்கணக்கான பக்தர்களுடன் நீ என்னுடைய பிரசாதத்தை உண்டால் உனக்கு வரும் அனைத்து தொல்லைகளும் விலகி தீமை ஒழியும். கோவிலில் ஆரத்தியில் நீ கலந்து கொண்டால் அங்கு உனக்கு என் தரிசனத்தை தருவேன். நீ அங்கு வந்து எனக்கு தேங்காயை தந்தால் உன்னை ஒரு யோகி போல மாற்றுவேன். என்னுடைய ஆரத்தியில் கலந்து கொள்ள உன் நேரத்தை ஒதுக்கினால் உனக்கு வரும் அனைத்து தடைகளையும் விலக்குவேன். என் ஆலயத்தில் உள்ள கொடியை நீ பக்தி பூர்வமாக பார்த்தால் என்னுடைய சச்சிதானந்த ஸ்வரூபத்தை அதில் காண முடியும். ஷீரடி மண்ணின் தூசியை உன் நெற்றியில் இட்டுக்கொண்டால் உன் அனைத்து வேலைகளிலும் நான் உதவுவேன். நீ ஆரத்தியில் எழும் மணி ஓசையை கேட்கும்போது அந்த ஒலி உன் காதில் சாயி சாயி என ஒலிப்பதை காண முடியும். என்னை நீ ஒரு வெள்ளி இருக்கை மீது அமர வைத்திருந்தால் உனக்கு அளவற்ற செல்வம் கிடைக்கும். இந்த மனநிலையை என் ஆலயத்தில் வைக்கும் பொழுது உன்னை நான் என்றும் பாதுகாத்து நிற்பேன். இந்த பிரேரணாவை நீ தினமும் காலையிலும் மாலையிலும் படிக்கும்போது என்னை பற்றி எழுதும் எழுத்தாளனாக உன்னை மாற்றுவேன். இந்த பிரேரணாவில் நீ என்னுடைய உணர்வுகளை உணர முடிந்தால் உன்னை நான் ஆத்ம உணர்வு கொண்ட மனிதனாக்குவேன். இந்த பிரேரணாவின் உள்ளர்த்தத்தை புரிந்து கொண்டால் உன்னை தினமும் என்னை வணங்க வழி செய்வேன். என்னுடைய இந்த புனித இடத்தில் தூய்மையுடன் நீ இருந்தால் உன்னையும் கங்கையைப் போல தூய்மையானவனாக ஆக்குவேன்.
நம் மேன்மையை நாடுபவர் பாபா மாத்திரமே. ஆகையால் பாபாவிடம் வினயம், நம்பிக்கை, பொறுமை, சகித்து கொள்ளுதல் முதலானவற்றை கொண்டு தெரியாத விஷயத்தை மிக்க வினயத்துடன் தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். பாபாவின் ஒவ்வொரு வார்த்தையையும் சாதாரணமாக சொல்லும் விஷயங்களையும் மிக்க அக்கறையுடன் கேட்டு படித்து அதனுடைய உட்கருத்தை மூட்டை கட்டிக்கொள்ள வேண்டும். உங்களை இங்கு இழுப்பதற்காக கடும் முயற்சி செய்தவர் பாபா. அவர் உங்களை வெறுங்கையுடன் திருப்பி அனுப்ப மாட்டார். உங்களுக்கு நன்மை செய்வதற்காகவே அவர் மெனக்கெட்டு உங்கள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தி அழைத்து வந்திருக்கிறார். இடிக்கும் மின்னலுக்கும் அதிபதியும் மேகங்களின் மீது ஆட்சி செலுத்துபவருமான இந்திரனை ஒருமுறை பாபா தொழுததை கண்டு நான் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டேன். மிக பயங்கரமான நேரம் அது. வானம் முழுவதும் மேகமூட்டத்தால் கருத்து விட்டது. பறவைகளும் மிருகங்களும் பயத்தால் நடுங்கின. ஆக்ரோஷமான சூறைக்காற்றுக்கு பின் பலத்த மழை பொழிய ஆரம்பித்தது. அது சூரியன் அஸ்தமித்து விட்ட முன்னிரவு நேரம். திடீரென்று சுழல் காற்று அடித்து பலமாக சத்தமிட்ட போது எங்கும் ஒரே கலவரமாக இருந்தது. இது போதாதென்று மேகங்கள் இடித்து கர்ஜித்தன. மின்னல்கள் பளபளத்தன. சூறைக்காற்று மேலும் மேலும் சீறியது. பின்னர் கனத்த மழை பொழிந்தது. மேகங்கள் கொட்டோ கொட்டென்று கொட்டின. ஆலங்கட்டி பெரியதாகவும் வேகமாகவும் விழுந்தது. ஷீரடி கிராம மக்கள் அனைவரும் என்ன நேருமோ என்று பீதி அடைந்தனர். ஆடு மாடுகள் பரிதாபமாக கதறின. மசூதியின் சார்பில் பிச்சைக்காரர்கள், ஆண்டிகள் பாதுகாப்புக்காக ஒதுங்கினர். மாடுகளும் கன்றுகளும் அங்கு வந்து குழுமின. மசூதியில் இடமில்லை. தண்ணீர், தண்ணீர், தண்ணீர். எங்கே பார்த்தாலும் தண்ணீர். மழை பொழிந்த வேகத்தில் வைக்கோல் எல்லாம் அடித்து கொண்டு போய்விட்டது. அறுத்து கட்டு கட்டி கொட்டகையில் வைக்கப்பட்டிருந்த தானியங்கள் எல்லாம் முழுக்க நனைந்து போயின. ஜனங்களிடையில் பீதியும் அமளியும் நிலவியது. கிராம மக்கள் பயத்தால் நடுநடுங்கி சபா மண்டபத்தில் நெருக்கி அடித்தனர். சிலர் பாதுகாப்புக்காக மசூதியின் சார்புகளின் கீழே நின்றனர். அவர்கள் அனைவரும் பாபாவை வேண்டிக் கொள்வதற்காகவே வந்திருந்தனர். ஷீரடியில் தெய்வங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்தில் இருந்தன. ஆனால் ஆபத்து காலத்தில் கிராம மக்களுக்கு இந்த தேவதைகள் எந்த உதவியும் செய்யவில்லை. அவர்களுடைய நடமாடும் தெய்வமான சாயியே ஆபத்து நேரத்தில் அவர்களை மீட்பதற்காக ஓடி வந்தார்.
அவருக்கு கோழியோ ஆடோ பலியிட தேவையில்லை. பணமும் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியமில்லை. நேர்மையான அன்புக்காகவும் விசுவாசத்திற்காகவும் அவர் பசி கொண்டார். அதன் பிறகு அவர்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் தொலைந்து போயின. மக்கள் எவ்வளவு அதிர்ந்து போயிருந்தார்கள் என்பதை அறிந்த போது மகாராஜினுடைய இதயம் கருணையால் உருகியது. தம்முடைய ஆசனத்தை விட்டு எழுந்து மசூதியின் வாசல் விளிம்பிற்கு வந்து நின்று கொண்டார். வானம் இடித்தது, மின்னல்கள் பளபளத்தன. இதன் நடுவே சாயி மகாராஜ் பலம் கொண்ட மட்டும் தம்முடைய குரலை உச்சஸ்வரத்திற்கு உயர்த்தி கர்ஜித்தார். சாதுக்களுக்கும் ஞானிகளுக்கும் தங்களுடைய உயிரை காட்டிலும் பக்தர்களுடைய உயிரே பெரிது. அவர்களுடைய விருப்பப்படியேதான் தேவர்களும் நடந்து கொள்கின்றனர். அவர்களுக்காக தேவர்களும் பூமிக்கு இறங்கி வருகின்றனர். பக்தர்கள் உதவி நாடி வேண்டும் போது தேவர்களும் பக்தர்களுடைய ஈடுபாட்டை ஞாபகப்படுத்தி கொண்டு அவர்களுக்காக பரிந்து ஓடி வந்து காப்பாற்ற வேண்டும். கர்ஜனைக்கு மேல் கர்ஜனை பயங்கரமாக வானை பிளந்தது. இச்சத்தம் அங்கிருந்தோரையெல்லாம் செவிடாக்கியது. மசூதியே நடுங்கி ஆடுவதைப் போல தோன்றியது. உச்சஸ்வரத்தில் பாபாவினுடைய குரல் மலை பள்ளத்தாக்கின் எதிரொலியைப் போல் மசூதிகளின் மூலமாகவும் கோயில்களின் மூலமாகவும் முழங்கியது. உடனே மேகங்கள் இடிப்பதை நிறுத்தின. மழையும் அடங்கியது. பாபாவினுடைய கர்ஜனை சபா மண்டபத்தையே உலுக்கியது. பக்தர்கள் திகைத்து போய் எங்கு இருந்தனரோ அங்கேயே அசைவற்று நின்றனர். பாபாவினுடைய செயல்முறைகள் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவை அல்லவோ? மழை குறைந்தது, சூறாவளி காற்று நின்றது, மேகமூட்டமும் பார்வையை மறைத்த நீராவி படலமும் கலைந்தன. படிப்படியாக மழை குறைந்தது, ஊதல் காற்று அடங்கியது. அந்த நேரத்தில் வானத்தின் கருமை மறைந்து நட்சத்திர கூட்டங்கள் தெரிய ஆரம்பித்தன. சிறிது நேரத்தில் மழை முழுவதுமாக நின்றுவிட்டது. காற்று மந்தமாகியது. வானத்தில் நிலா தோன்றியது. சகலரும் ஆனந்தம் அடைந்தனர். இந்திரனுக்கு கருணை பிறந்தது போலும். மேலும் ஒரு ஞானியினுடைய ஆணைக்கு மதிப்பு கொடுக்க வேண்டுமன்றோ? ஆகவே மேகங்கள் பல திசைகளில் சிதைந்து ஓடின. புயலுக்கு பின் அமைதி நிலவியது. மழை முழுக்க நின்றுவிட்டது. இதமான காற்று வீச ஆரம்பித்தது. வானத்தின் உருமல்கள் சுத்தமாய் நின்றுவிட்டன. பறவைகளும் மிருகங்களும் தைரியம் அடைந்தன. வீடுகளின் சார்புகளில் ஒண்டிக் கொண்டிருந்த ஆடு மாடுகள் குட்டிகளுடன் கன்றுகளுடனும் வெளியே வந்து தைரியமாகவும் சுதந்திரமாகவும் உலாவின. பறவைகள் வானத்தில் உயர பறந்தன.
பயங்கரமான இந்நிகழ்ச்சியை அனுபவித்த மக்கள் பாபாவினுடைய உபகாரத்திற்கு மனதார நன்றி தெரிவித்துவிட்டு தம் வீடுகளுக்கு சென்றனர். உறுதியான சமநிலையை அடைந்த ஆடு மாடுகள் கால் போன போக்கில் நடமாடின. இவ்விதமாக இந்த சாயி தயையே உருவானவர். தாய் தன் குழந்தையின் மீது செலுத்தும் பாசத்தை போன்று அவர் பக்தர்களின் மீது செலுத்தும் பாசம் மிக உயர்ந்தது. அது பற்றி திருப்தியான அளவிற்கு நான் எவ்வாறு சொல்லுவேன்? கேட்டவுடன் கேட்டதை தரும் அப்பா நம் சாயப்பா. வியாழக்கிழமைகளில் எனக்கு இரண்டு தீபத்தை ஏற்றி உன்னால் அன்று முடிந்த தான தர்மத்தை சந்தோஷமாக கொடு. நான் உனக்கு சந்தோஷத்தை தருவேன். ஜெய் சாய்ராம்.